சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திருமதி வள்ளியம்மை அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Madam, welcome to our trust and channel. நீங்க வந்து டாபிக் சொல்லி அப்படியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். One second, welcome to all. நீங்க அடிக்கடி இந்த மாதிரி வந்து நிறைய awareness ஸ்பீச் கொடுக்கணும். Thank you so much. நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா. எல்லாருக்கும் வணக்கம். நமக்கான இன்னைக்கு டாபிக் வந்து விழிப்புணர்வு, அதாவது awareness, லிவிங் இன் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சமநிலையில் வாழ்வதற்கான திறவுகோல் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லிவிங் இன் பேலன்ஸ், அதாவது சமநிலையில் வாழ்றது அப்படின்னா என்னது அப்படின்னு பார்ப்போம். இப்போது நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாருக்குமே நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையை நம்ம எப்படி பார்க்குறோம், எப்படி அதுக்கு நம்ம அதை எப்படி நம்ம எதிர்கொள்கிறோம், என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணுறோம் அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, இதுலெல்லாம் தான் மாறுபடுவோம் நம்ம எல்லாருமே. ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க, ஒருத்தவங்க வேற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறுபடுவோம். பிரச்சனை ஆனால் எல்லாருக்குமே இருக்கும் லைஃப்ல. ஸோ இப்போ சாதாரணமாக ஒரு உடல் பிரச்சனை எடுத்துக்கிட்டோம், காய்ச்சல் வருது அப்படின்னா அந்த காய்ச்சலுக்கு வந்து ஒரு சிலர் வந்து உடனே ஹாஸ்பிட்டல் போவாங்க, உடனே மருந்து மாத்திரை சாப்பிட்டு அதை வந்து பெருசாக பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து சும்மா ரெஸ்ட் எடுத்து பார்ப்போம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. சில பேர் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போவாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டாங்க என்ன நடந்தாலும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ரொம்ப ரேராக சில பேர் வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதாவது நம்ம சுத்தி இருக்க நம்மளால வந்து அவங்க இந்த சூழ்நிலையில எப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. அந்த மாதிரி நடந்துப்பாங்க. ஆஹ் இந்த சூழ்நிலையில இப்ப நம்ம இப்படி செய்யணும், இந்த சூழ்நிலையில இப்படி செய்ய தேவையில்லை அப்படின்னு அவங்களோட செயல்கள் வந்து வேறுபட்டுட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வேற ஒரு பிரச்சனை, ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா ஒரு சிலர் வந்து அதை அழுது பெருசாக்கி திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசி அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஆஹ் நம்ம தப்பே செய்யல, அவங்க அடுத்தவங்க தான் தப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மிஸ்டேக்ஸை வந்து மறைச்சிட்டு மற்றவங்க மேல பழி போட்டுட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து எதையுமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனை அவ்வளவுதான் இப்ப முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் வந்து திரும்ப திரும்ப வரும். அதை நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படின்றதுல வேறுபட்டுட்டே இருப்போம். ஒரு சிலர் மட்டும்தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை அமைதியா பார்த்து இந்த பிரச்சனைக்கு இந்த சூழ்நிலையில இப்படி நடந்துக்கணும், அதே பிரச்சனை நாளைக்கு வரும்போது வேற மாதிரி நடந்துப்பாங்க அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க ரொம்ப அழகா.
ஸோ இந்த மாதிரி இவங்களோட செயல்கள் வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அந்த அவங்களோட செயல் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி வந்து வருத்தப்பட மாட்டாங்க, ரொம்ப ஓவரா சந்தோஷப்பட மாட்டாங்க. ஓகே, அந்த செயல் இது ஒரு நடந்துச்சு, இப்படி நம்ம அதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ணோம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அடுத்த ஸ்டெப் நோக்கி. ஸோ இந்த மாதிரி வாழ்றதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சமநிலையில் வாழ்றது அப்படின்னு சொல்றோம். இங்கே பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட செயல்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அமைதியாக கடந்து போகிறது. இதை தான் வந்து பேலன்ஸ்ல இருக்குது, சமநிலையில வாழ்றது அப்படின்னு சொல்றோம். சுருக்கமா சொல்லணும்னா ரொம்ப பெருசா ஏதாவது வந்தாலும் ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க, ரொம்ப பெரிய சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப ஓவரா ஆட்டம் போட மாட்டாங்க, அமைதியா கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் சமநிலையில் வாழ்றது. இப்போ இவ்வளோ நேரம் நான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கேன் இல்லையா? இப்போ நான் வந்து திடீர்னு சொல்றேன், நான் இப்போ பேசினது வரைக்கும் சில கொஷின்ஸ் கேட்க போறேன். இந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் நீங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா, கரெக்டாக ஆன்சர் பண்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு ஒரு பெரிய தொகை ஏதோ ஒன்று, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது பரிசு வந்து ஒரு பெரிய தொகை, மூணாவது பரிசு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்படி சொன்ன உடனே உங்க மனசுல என்ன தோணும் அப்படின்னா, ஐயோ இது முதல்ல தெரிஞ்சிருந்ததுன்னா நான் கொஞ்சம் நல்லா கவனிச்சிருப்பேனே, நான் கொஞ்சம் நல்லா கவனிச்சிருப்பேனே, ஆஹ் கொஞ்சம் சீக்கிரமே உள்ள வந்துட்டு கிளாஸ்க்குள்ள வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே எல்லாம் கவனிச்சிருப்பேனே, நோட் பண்ணி வச்சிருப்பேனே எல்லாத்தையும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவலைப்படுவோம் இல்லையா? நிச்சயமா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் வந்துட்டு என்ன பிரச்சனை எப்போ வரும், அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனையோட விளைவு வந்து எப்படி இருக்கும், நம்ம என்ன எப்படி நடந்துக்கிட்டா என்ன மாதிரி விளைவு வரும், என்ன பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம எவ்வளோ கவலைப்பட போகிறோம், இது எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. இப்போ இந்த ப்ரைஸ் சொன்ன மாதிரி தான் திடீர்னு தான் நமக்கு வாழ்க்கையில பிரச்சனை வரும், முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டுலாம் வராது இல்லையா? ஸோ திடீர் திடீர்னு நமக்கு வருது, நம்ம திடீர்னு தான் நம்ம அதை ஹேண்டில் பண்ற மாதிரி அதை எதிர்கொள்ற மாதிரி சூழ்நிலைகள் வந்து வரும். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம லைஃப் இருக்கு அப்படின்றப்போ இந்த கிளாஸை இப்போ இந்த அஞ்சு நிமிஷம் நம்ம கவனிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம லைஃபையும் எப்பயுமே நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் எப்ப என்ன வந்தாலும், பிரச்சனைன்னு கிடையாது, என்ன மாதிரி சவால்கள் வந்தாலும் அதை வந்து நம்ம அமைதியா எதிர்கொண்டு கடந்து வர முடியும். அட்லீஸ்ட் அப்ப அந்த பிரச்சனை பெருசா இருந்தா கூட அதை எப்படி நம்ம நடந்துக்கிறோன்றதை நல்லா கவனிச்சோம் அப்படின்னா அடுத்த முறை நடந்துக்கிறதுக்கு நமக்கு வந்து அடுத்த முறை அதே மாதிரி பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாத்தையுமே கவனிக்கணும், பிரச்சனையும் கவனிக்கணும், அந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொள்றோம், அதை எதிர்கொள்றதுனால நம்ம என்ன மாதிரி ஃபீல் பண்றோம், இது எல்லாத்தையுமே நம்ம கவனிச்சா மட்டும்தான் அடுத்த தடவை அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணிக்கலாம், இல்லை பிரச்சனை வரும்போது எப்படி நடந்துக்கணும்னு நமக்கு புரியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு புரியும். ஸோ எது இம்பார்ட்டன்ட், எது இப்போ நமக்கு தோணலாம் எல்லாத்தையும் எப்படி கவனிக்க முடியும், எ எதுல பிரச்சனை வரும்னு தெரிஞ்சதுன்னா அதை மட்டும் கவனிக்கலாம்.
அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா எக்ஸாம் கொஷின் பேப்பர்ல வந்து நமக்கு என்ன கொஷின் வரும்னு தெரியாது. நம்ம முன்னாடியே நம்ம எல்லாத்தையுமே வந்து படிச்சுட்டு போனாதான் என்ன கொஷின் வருதுன்னு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் எ எந்த இன்சிடென்ட்லாம் இம்பார்ட்டன்ட்டு, எது இம்பார்ட்டன்ட் இல்லை, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம வந்து க்ளூலெஸ். இந்த மொமெண்ட் வரைக்கும் நமக்கு எதுவுமே நமக்கு தெரியாது, அடுத்த மொமெண்ட் என்ன பிரச்சனை வரப்போகுது. அப்போ இந்த மொமெண்ட்ல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம நல்லா கவனிச்சா அடுத்த மொமெண்ட்ல ஏதாவது வந்துச்சு பிரச்சனை அப்படின்னா கவனிச்சிருந்தோம் அப்படின்னா இதுல இருந்து நம்ம வந்து சொல்ல முடியும், அதை ரியாக்ட் பண்ண முடியும் கரெக்டா. இப்ப கரெக்டா எல்லா லெசனையும் படிச்சிருந்தா என்ன கொஸ்டின் வந்தாலும் ஓரளவு நம்மளால எழுத முடியும். அப்பயே நம்மளால நல்லா ஃபுல்லா எழுதிட முடியாது, ஓரளவு தான் எழுத முடியும். ஸோ அப்ப கவனிக்கவே இல்லை, நம்ம படிக்கவே இல்லை அப்படின்னா எப்படி நம்ம எழுத முடியும் எக்ஸாம்? அந்த மாதிரி தான் நம்ம வந்து லைஃப்ல வந்து ரொம்ப கவனிப்பு தன்மையோட வாட்ச்ஃபுல், awareness, இப்படி என்ன வார்த்தை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்த நொடியில என்ன வருது அப்படின்றது நமக்கு புரியும். அதுக்கு நம்ம என்ன மாதிரி நடந்துட்டா அந்த அதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்றதும் நமக்கு வந்து புரியும். ஸோ கவனிப்புன்றது வந்து எப்பயாவது ஒருத்தர் நமக்கு பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ற விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நொடியும் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், நீங்களாம் என்னை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ யாருமே என்னை பார்க்கல அப்படின்னா நான் இங்கே உட்காந்து பேசிட்டு இருப்பேனா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கண்டிப்பா. ஸோ யாரோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க, பார்க்கறதுனால நான் வந்து இங்கே என்னோட வேலையை நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு இங்கே வேலை இருக்கு நீங்கள் பார்க்கறதுனால. ஸோ இதை தவிர நான் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. மேபி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் எனக்கு எனக்கு வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். என்ன அப்படின்னா நல்லா இருந்ததுன்னு சொன்னால் ஓகே, அடுத்த தடவை நான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இதே மாதிரி பண்ணுவோம், இல்லை இதை விட பெட்டராக பண்ணுவோம். நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் ஓகே, ஏதோ ஒரு காரணம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்ம நம்மளை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ இது சொல்றதுக்கெல்லாம் முன்னாடி நடக்கிற விஷயம் இந்த கவனிக்கிறது. நீங்க கவனிக்க நீங்க சொல்லுவீங்கன்றதுனால நான் இங்க பேசிட்டு இருக்கல, இப்ப நீங்க கவனிக்கிறீங்கன்றதுனாலதான் நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா? இப்ப நீங்க கவனிக்க யாருமே இல்லைன்னா நான் பேசவே போறது இல்லை. அப்போ இந்த கவனிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாராட்டுறது, நன்றி சொல்றது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நீங்க தனியா பாராட்டணும்னு அவசியம் கிடையாது, தனியா நன்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாமே அதுக்குள்ளேயே வந்துடும். அந்த கவனிப்புக்குள்ளேயே எல்லாமே வந்துடும். நீங்க சொல்ல வேண்டிய எல்லாமே அஹ் வார்த்தைகளே தேவையில்லை. கவனிச்சோம் அப்படின்னா வார்த்தைகளே தேவையில்லை. ஸோ அந்த அளவுக்கு கவனிப்புல வந்து எல்லாமே உள்ள வந்துடும். இப்ப நீங்க கவனிக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து நீங்க பாராட்ட வேணாம், நன்றி சொல்ல வேண்டாம் அப்படின்ற ரீப்ளேஸ் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி என் சைட்ல இருந்து நீங்க கவனிக்கிறீங்க அப்படின்றதுதான் எனக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியை கொடுக்குது. அவங்க கவனிக்கிறாங்க, நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த அரை மணி நேரத்துல என்ன சொல்லணுமோ அதை வந்து சரியான வந்து அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லணும் அப்படின்ற அந்த பொறுப்பு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எனக்கு கொடுக்கறது வந்து நீங்க கவனிக்கிறீங்க இல்லையா, அந்த கவனிப்பு தான் எனக்கு கொடுக்குது. சரியா? ஸோ கவனிப்பு அப்படின்றது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும். கவனிக்க கவனிக்க என்ன ஆகும் அப்படின்னா கிளாரிட்டி அதிகமாகும். கிளாரிட்டினா தெளிவு, தெளிவு கிடைக்கும். ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை பத்தின ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஃபோக்கஸ்ன்னு சொல்ற அந்த கவனம், முழு கவனம் வந்து அந்த இடத்துக்கு வந்து வரும். ஆஹ் நீங்க விழிப்பு நிலையை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா. இதெல்லாம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா முடிவெடுக்கிற அந்த தன்மை வந்து அதிகமாகும். இப்ப நம்ம முடிவெடுக்க தெரியாம தான் நம்ம நிறைய பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்றோம் இல்லையா? இப்ப நம்ம யா நம்ம வீட்டுல எல்லாருமே நம்ம புலம்புவோம், அப்ப மட்டும் நான் அந்த விஷயத்த செய்யாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நிம்மதியா இருந்திருப்பேன், அப்ப மட்டும் நான் இந்த முடிவை எடுக்காம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நிம்மதியா இருந்திருப்பேன், இல்ல அப்ப நான் அந்த முடிவை எடுத்ததுனால நான் இன்னைக்கு நிம்மதியா இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்னைக்கோ ஒரு நாள் செஞ்சதுதான் இன்னைக்கு நமக்கு நல்லதையும் கொண்டு வருது, கெட்டதையும் கொண்டு வருது. அப்படின்றப்போ அந்த என்னைக்கோ ஒரு நாள் நம்ம செய்யற அந்த செயலை நம்ம சரியா ஃபோக்கஸா ரொம்ப கிளாரிட்டியோட செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் அதுக்கப்புறம் அன்னைக்கு செஞ்ச ஒரு செயல்னால பிரச்சனை வந்து தொடராது. ஸோ அப்ப கவனிப்பு அப்படின்றது வந்து நமக்கு ஒவ்வொரு நொடியும் முக்கியம். ஒவ்வொரு நொடியும் நம்ம கவனிப்போட இருக்கும்போது நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் சரியானதா சரியானதா இருக்குமோ தவறானதா இருக்குமோ, திரும்ப நமக்கு ஒரு கில்ட்டு, குற்ற உணர்ச்சி, கவலை அதெல்லாம் கொடுக்காத மாதிரி ஒரு முடிவா நம்ம வந்து எடுப்போம். இல்ல அது பிரச்சனையவே திரும்ப கொடுத்தா கூட நம்ம முழு மனசோட நம்ம யோசிச்சு நம்ம தான் எடுத்தோம் அந்த முடிவை, அப்போ நம்ம அதை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு தைரியமா நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். நடுவுல மாட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம தான் எடுத்தோம் அந்த முடிவை, ஓகே அதோட விளைவு நம்ம இதை வந்து இப்ப எப்படி சரி செய்யறதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஸோ பிரச்சனைக்குள்ள நம்ம சுழண்டுட்டு இருக்க மாட்டோம். விழிப்புணர்வோட இருக்கும்போது பிரச்சனையே வராது அப்படின்னு கிடையாது. பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுவோம், அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்போம், ரொம்ப பொறுப்புணர்ச்சியோட நம்ம அதை ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் விழிப்புணர்வோட ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இப்போ கவனிக்கிறது அப்படின்றது எதை கவனிக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம இன்னொருத்தவங்க பேசுறாங்க, இந்த கிளாஸ்க்கு நம்ம வந்திருக்கோம், ஸோ அதை கவனிக்கிறோம். எல்லாத்தையும் கவனிக்க முடியாது. நம்ம அந்த நேரத்துல என்ன செய்யறோமோ அந்த செயலை. இப்போ இந்த கிளாஸ்க்குள்ள நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா இங்க என்ன நடக்குது இதை மட்டும் கவனிக்கிறோம். இப்போ சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்றத கவனிக்கிறோம். நம்ம உடம்பு நமக்காக ஏதாவது செய்யுது அப்படின்னா நம்ம உடம்ப கவனிக்கலாம்.
உடம்பு எப்பயுமே நம்மளால கவனிக்க முடியல அப்படின்னா நமக்கு ஒரு தலைவலி வருது, இல்லை உடம்பு சரியில்லை, அப்போ அந்த டைம்ல அந்த உடம்பு நம்ம வந்து கவனிக்கும் போது நமக்கு புரியும் உடம்புல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ மனசை கவனிக்கிறோம் அப்படின்னா மனசுல என்ன நடக்குது, நமக்கு என்ன மாதிரி தாட்ஸ் வருது, அது எப்படி வந்து ஒரு திங்கிங்கா சிந்திப்பா எப்படி மாறுது, எப்படி அதுல இருந்து நம்ம எப்படி செயல்களை கொண்டு போறோம் இப்படின்னு ஒண்ணு ஒன்னையும் நம்ம வந்து கவனிக்கும் போது எப்படி நடக்குது இந்த ப்ராசஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியும். ஸோ உடம்பு சரியா வேலை செய்யணும் அப்படின்னா உடம்ப கவனிக்கணும். இப்ப எப்படி நீங்க கவனிக்கிறதுனால நான் நல்லா பேசுறனோ, நீங்க கவனிக்கிறதுனால உங்க உடம்பு வந்து உங்களுக்கு நல்ல செயல்களை செய்யும். இப்ப எப்படி நீங்க கவனிக்கிறதுனால நான் சரியா பேசுறனோ, நீங்க கவனிச்சீங்கன்னா உங்க மனசு வந்து உங்களுக்கு சரியா செய்யும் வேலைகள், அதோட வேலைகளை சரியா செய்யும் கவனிச்சீங்கன்னா. இப்ப எப்படி நம்ம வந்து நம்ம வீட்டுல வேலை செய்யற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஓனர் இருக்கும்போது கண்டிப்பா பெர்ஃபெக்டா வேலை செய்வாங்க நம்ம கவனிக்கிறோம் அப்படின்றப்போ. கவனிக்கல அப்படின்னா ஏதோ ஏனோ தானோன்னு செய்வாங்கல்ல சில பேர், எல்லாரையும் நான் சொல்லலை. ஸோ அந்த மாதிரி கவனிப்பு அப்படின்றது நம்ம எதை கவனிக்கிறோமோ அந்த செயல் வந்து முழுமையாகும், அழகாகும். இப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற இன்சிடென்ட்ஸை கவனிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த இன்சிடென்ட்ஸ்க்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு நமக்கு புரியும். இந்த மாதிரி ஒன்னொன்னையும் நம்ம கவனிக்கணும். நம் நமக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன இருக்கு, நம்ம கண்ட்ரோலுக்குள்ள என்ன இருக்கு, அதை மட்டும் கவனிச்சா போதும். எங்கேயோ நம்ம என்ன பண்றோம் அதை விட்டுட்டு வேற எங்கேயோ என்ன நடக்குது, யார் வீட்லயோ என்ன நடக்குது, யாரோ என்ன செய்யறாங்க, அதை கவனிக்கிறோம். இப்போ ஒரு மொபைல்ல எடுத்து பாக்குறோம்னா கொஞ்ச நேரம் பார்த்தா பரவாயில்ல, எங்கேயோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம ரொம்ப நேரம் கவனிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அதையெல்லாம் கவனிக்கிறதுக்கு பதிலா நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன செயல் செய்யறோம், நம்ம செயல் எப்படி இருக்கு, நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, அந்த மாதிரி நம்ம கவனிக்க கவனிக்க அது எல்லாமே வந்து ஆஹ் கரெக்ட் ஆயிட்டே வரும் அதுவாவே. ஸோ எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ எப்படி பார்க்கணும், இப்போ நார்மலா நம்ம எப்படி பார்ப்போம், ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து தப்பு செஞ்சிருக்காங்க, அவங்க மேலதான் தப்பு, இவங்க எப்பயுமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போதே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட, அதாவது ஆஹ் இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முன்முடிவுகளோட நம்ம வந்து பார்ப்போம். அப்படிலாம் பார்க்காம இப்போ ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் நடக்குது, ஏதோ ஒரு டான்ஸோ ஏதோ ஒரு ஷோ நடக்குது, நீங்க அதுக்கு வந்து ஜட்ஜா போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ற யாரையுமே உங்களுக்கு தெரியாது, நீங்க ஒரு ஜட்ஜு, கரெக்டா முடிவு சொல்லணும், யாரு யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருக்கு செகண்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை, இவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த நிர்பந்தமும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஷோ வேற, அது உங்களுக்கு பிடிக்காத நீங்க கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு டான்ஸ் பிடிக்கும்னா டான்ஸை ஜட்ஜ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாரையுமே எனக்கு தெரியாது, எனக்கு எந்த ப்ரெஷரும் இல்லை அப்படின்னா எவ்வளோ அழகா அதை பார்த்து இவங்க இவங்க நல்லா பண்ணாங்க, இவங்க செகண்ட், இவங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களால கரெக்டா சொல்ல முடியும் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய நமக்கு நடக்கிற வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் அந்த மாதிரி கவனிக்கணுமா.
அதாவது ஒரு ஆஹ் எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம, எந்த ஒரு முன்முடிவுகளும் இல்லாம எல்லாத்தையும் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி, ஒரு பார்வையாளர் மாதிரி நம்ம வந்து பார்க்கணும். இப்ப அதே இதுல நம்மளோட நம்ம குழந்தை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்னா நம்மளோட கவனம் எங்க போகும்னா அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றதுல கவனம் போகும் இல்லையா? இப்போ உங்க குழந்தையே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா கூட நீங்க ஒரு சாதாரண ஆடியன்ஸ் மாதிரி பார்த்து கரெக்டா நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது தான் நம்மளுடைய கடமை இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் இல்லைன்னாலும், நமக்கு பிடிக்காதவங்க இருந்தாலும் இல்லைன்னாலும், எப்படி இருந்தாலும் ஒரே மாதிரி நம்ம வந்து கவனிக்கணும். வெறுமன ஆடியன்ஸ் மாதிரி, பார்வையாளரை போல நம்ம வந்து கவனிக்கணும். ஸோ இதுதான் எப்படி கவனிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம். இப்போ இப்போ கவனிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் நம்ம லைஃப்ல அப்படின்னா, நம்மளுடைய செயல்கள் வந்து ரொம்ப அழகாகும். இப்ப நீங்க க நீங்க சாப்பிடும்போது நீங்க சாப்பிட்றத கவனிச்சீங்க அப்படின்னா ரொம்ப நிறைவா இருக்கும் அன்னைக்கு சாப்பிட்டது. ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்டா தெரியும் அந்த சாப்பாடு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்டா தெரியும், நிறைவா இருக்கும். சில நேரம் நம்ம எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது இல்லையா? அன்னைக்கு வந்து நம்ம கவனிச்சிருக்கவே மாட்டோம். கவனிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கம்மியா சாப்பிட்டா கூட நிறைவா ரொம்ப ஒரு திருப்தியா நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி, ரொம்ப டேஸ்டான ஃபுட்டு சாப்பிட்ட மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து அந்த சாப்பாட்டை பத்தின ஏக்கம், ஐயோ நம்ம ஒழுங்காவே சாப்பிடலையே, சீக்கிரம் சாப்பிட்டோமா, சீக்கிரம் பசிக்குமா, அந்த மாதிரி அதை பத்தின எண்ணங்கள் எதுவுமே அதை முடிச்சதுக்கு அப்புறம் இருக்காது. கம்ப்ளீட் ஆயிரும், முழுமை பெற்றுடும் அந்த அந்த செயல். அந்த நொடியில எப்ப நீங்க சாப்பிட்டீங்களோ சா அப்ப சாப்பிடும் போதே முடிஞ்சு போயிடும் அந்த செயல். அதுக்கப்புறம் அது வந்து தொடராது. இப்ப நிறைய நேரத்துல வந்து நம்ம பிரச்சனையை பத்திலாம் அடுத்த நொடியில வந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அது ஏன் அப்படின்னா அந்த மொமெண்ட்ல அதை நம்ம முடிக்கல அந்த இடத்துல, அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப அதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ கவனிக்கும் போது அந்த செயல் அங்கேயே வந்து முடிஞ்சு போயிடும். ஆஹ் இதைதான் வந்து ஓஷோ சொல்றாரு, ஆஹ் கவனிப்பு தன்மையோட நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து நம்ம நல்லவனா இருக்கணும் கெட்டவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம், பிரிக்கிறோம் ம மனுஷங்களை இல்லையா? இப்ப நல்லவங்களா இருக்கும்போது என்னன்னா நமக்கு நிறைய கட்டாயம் இருக்கும், இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி நான் ரூல்ஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணணும். நல்லவன்னா நமக்கு சில ரூல்ஸ் வச்சிருப்போம் இல்லையா வாழ்க்கையில, இப்படி இப்படிலாம் இருந்தா நல்லவன், இப்படி இல்லைன்னா கெட்டவன். இப்போ ஒரு செயல் இருக்குன்னா இப்படி செஞ்சா அவங்க நல்லவங்க, இப்படி செஞ்சா அவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சு வச்சிருப்போம். ஆஹ் ஸோ இப்போ வந்து அப்படி இருக்கும்போது நல்லவன் வந்து கெட்டவனா மாறலாம், கெட்டவன் வந்து நல்லவனா மாறலாம். ஏன்னா செயலை பொறுத்து தானே அது. ஒரே மாதிரி செயல் என்னால செய்ய முடியாது. ஆஹ் ஸோ ஒரு ஒரு நேரம் போர் அடிச்சு நான் வேற மாதிரி செஞ்சிடறேன் இந்த செயலை அப்படின்னா நான் கெட்டவனா என்னை பார்த்துருவாங்க எல்லாரும். ஸோ கெட்டவனா இருக்கவன் திடீர்னு வந்து வேற மாதிரியும் பண்ணலாம். நல்லவன் கெட்டவன்றது ரெண்டு பேர் ஒண்ணுதான், மா மாறிக்கலாம் எப்போ வேணாலும். ஸோ ஆனா வந்து நம்ம அந்த விழிப்பு நிலையில இருக்கோம் அப்படின்னா நல்லவன் கெட்டவன்ற கெ இதெல்லாம் கிடையாது. இந்த செயல் இந்த சூழ்நிலைக்கு சரி, அதனால நான் இதை செய்யறேன், அவ்வளவுதான். அடுத்த நொடியில அதே அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம வேற மாதிரி செயல் செய்வோம். ஏன் அப்படின்னா அந்த சூழ்நிலைக்கு அது சரி. அப்போ விழிப்பு நிலைக்கு நம்ம வரும்போது நல்லவன் கெட்டவன்ற அந்த அந்த ஒரு பிரிவுல இருந்து நம்ம தாண்டி நம்ம வந்து வந்துருவோம்.
இப்ப இதை புரிய வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்லணும், ஒரு கதை சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தையும் காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு சிஷ்யர்கள் இருந்தாங்க ஒரு குரு கிட்ட. அப்போ ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து நல்லா ஒரு கன்னத்துல வந்து அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே அவர் வந்துட்டு ஆஹ் மறு கன்னத்தையும் காட்டியிருக்காரு, இவர் சொல் குரு சொல்லி கொடுத்த மாதிரி. மறு கன்னத்தையும் காட்டினோன்னா ஆஹ் திருப்பி இன்னொரு தடவை அடிச்சோன்னா அவர் வந்து மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது ஒரு கண்ண ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ஒரு கன்னம் தான் இருக்கு, அதனால நான் திருப்பி அடிச்சிட்டேன் உன்னை, ஆஹ் குரு சொல்லியிருக்காரு நீ ஏன் கேட்கல அப்படின்னு அந்த முதல் சிஷ்யர் கேட்டோன்னே அவர் பதில் எப்படி சொல்றாரு, என்கிட்ட ஒரு கன்னம் தான் இருக்கு, இன்னொன்னு வந்து எத்தனை தடவை திரும்ப கன்னத்தை காட்டுன்னு சொல்லிட்டு அவர் எனக்கு சரியா சொல்லல, அதனால நான் அவர் சொல்லி கொடுத்ததை கரெக்டா நான் ஃபாலோ பண்ணிட்டேன். ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்டிட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அடிச்சா அது என்னோட என் என்னோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அந்த விஷயம், ஆஹ் ஸோ நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது சிஷ்யர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தான் நல்லவன், நல்லவன்னா நம்ம இப்படி இருந்தா நல்லவன் அப்படின்னு ஒரு ரூல் வச்சிருக்கோம். ஸோ அதை நம்ம வந்து மீறுறதுக்கு வந்து ரெடியா இருப்போம் எப்ப வேணாலும். ஏன்னா ரூல்ன்றது வந்து என்னன்னா நம்மளை கட்டுப்படுத்தும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம ரொம்ப கட்டாயத்துக்காக செய்வோம், நம்ம விரும்பி வந்து செய்ய மாட்டோம். ஸோ நல்லவர்களா இருக்க முக்கால்வாசி பேர் அப்படிதான், ஐயோ நம்ம நல்லவன் சொல்லிட்டாங்களே, நம்ம அதை ஃபாலோ, நம்ம அதை தொடர்ந்து தக்க வச்சுக்கணுமே அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இருப்போம். ஆஹ் அதுக்கப்புறம் சின்ன விஷயம் மாறினாலும் அது அப்படி நடந்துச்சு அதனால நான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசன் சொல்றதுக்கு தான் நம்ம வந்து தேடுவோம். அதுக்கு ஒரு காரணம், நான் வந்து இப்படி நடந்துக்கிட்டதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கு தான் நம்ம தேடுவோம். ஸோ நல்லவனா கெட்டவனா இருக்கிறத விட நம்ம வந்து விழிப்புணர்வோட இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வுல இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப நம்மளுடைய செயல்கள் வந்து ரொம்ப அழகாகவும் ரொம்ப வந்து முழுமையாகவும் ரொம்ப வந்து சமநிலையில, நம்ம வந்து சமநிலையில் வாழ்வதற்கான திறவுகோல்னு சொன்னோம் இல்லையா? என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து ஆஹ் அமைதியான ஒரு நிலையில, பிரச்சனை வராம இருக்காது, பிரச்சனை வரும், அதை வந்து பொறுமையா பொறுமையா அழகா இந்த இடத்துல எப்படி நடந்துக்கிட்டா நம்ம இதை வந்து கடந்து நம்ம வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நம்ம வந்து வெளியே வருவோம். அமைதியா ஹேண்டில் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் இல்லாம, பெரிய ஒரு ஆரவாரம் இல்லாம, ரொம்ப ஒரு டென்ஷன் இல்லாம, டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் சொல்றாங்க அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து கடந்து வர முடியும். ஸோ இது இதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு வந்து உதவி செய்யுது. சமநிலையில வாழ்றதுக்கு தான் வந்து இந்த விழிப்புணர்வு வந்து உதவி செய்யுது. ஆஹ் ஸோ சமநிலையில வாழ்றது அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, இப்ப திடீர்னு ஒரு பரிசு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து பரிசா இருந்தாலும் சரி பிரச்சனையா இருந்தாலும் சரி எதுவுமே சொல்லிட்டு நமக்கு வராது, திடீர்னு தான் வரும். எப்ப வரும், எந்த நேரத்துல வரும், எந்த மாதிரி நம்மளை அட்டாக் பண்ணும், அப்படின்னு நம்ம யாருக்குமே நமக்கு தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சா நம்ம ஏன் பிரச்சனை முன்னாடியே நம்ம வந்து இது நமக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தயாராகிடுவோம், எப்படி இதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாதுன்றப்போ நமக்கு ஒரே ஆப்ஷன், எல்லா நேரமும் நம்ம எல்லாத்தையும் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றதை கவனிச்சா மட்டும்தான் அடுத்த நொடி நம்ம எப்படி நடந்துக்க முடியும், நடந்துக்கலாம் அப்படின்றது நமக்கு க்ளூ கிடைக்கும். அட்லீஸ்ட் அடுத்த நொடியும் நம்ம தப்பா நடந்துட்டா கூட அடுத்த முறை அந்த பிரச்சனை வரும்போது நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணலாம், முதல் தடவை நம்ம என்ன தப்பு பண்ணோம், என்ன தப்பு பண்ணதுனால அந்த பிரச்சனை பெருசாச்சு அப்படின்றது நமக்கு புரியும். ஸோ எதையுமே கவனிக்கலைன்னா திரும்ப திரும்ப நம்ம பிரச்சனைக்குள்ளேயே சுழண்டுட்டு இருப்போம். சுழண்டுட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த சூழ்நிலையை காரணம் சொல்லுவோம், இல்லை வந்து மற்றவங்களை காரணம் சொல்லுவோம் நம்ம பிரச்சனைக்கு. நம்ம அந்த பிரச்சனை வந்து வெளியவே வர மாட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குள்ளேயே சுத்திட்டு இருப்பாங்க. எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு, என்னை மட்டும் ஏன் எல்லாரும் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருப்போம். எப்ப நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்ம பிரச்சனை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம என்ன தப்பு செய்யறோம், இல்ல தப்பே செய்யலைன்னா கூட இந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொள்றது, இதை இதை நம்மளை பாதிக்காம நம்ம எப்படி வந்து நம்ம நம்மளை காப்பாத்திக்கிறது, இதெல்லாம் நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். இப்ப இதெல்லாம் புரிய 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 என்ன ஆகும்னா நம்ம மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டோம். இவங்க தான் என் பிரச்சனைக்கு காரணம், அவங்க தான் காரணம், இந்த கம்ப்ளைண்ட்லாம் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா நம்ம கவனிச்சு நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கே இந்த வாழ்க்கை ஃபுல்லா நமக்கு பத்தவே பத்தாது. அது ஒண்ணு செஞ்சாலே இந்த வாழ்க்கை நமக்கு பத்தவே பத்தாது. ஆனா நம்ம என்னெல்லாம் செய்யறோம், அடுத்தவங்களை பாக்குறோம், அடுத்தவங்க பிரச்சனையை பாக்குறோம், டிவி பாக்குறோம், மொபைல்ல பல விஷயங்களை பாக்குறோம். நம்ம பிரச்சனையை நம்மளாலே பார்க்க முடியல. அந்த பிக் பாஸ்ல எல்லாம் நூறு நாள் வந்து உட்கார வச்சிருக்காங்க எல்லாரையும், அவங்க விஷயத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதையெல்லாம் மண்டைக்குள்ள ஏத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் உள்ள போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா இந்த வாழ்க்கை முழுவதும் இன்னையில இருந்து நம்மளை, நம்ம செயல்களை, நம்மளை சுத்தி என்ன நடக்குது இதை கவனிச்சாலே நம்ம வாழ்க்கை வந்து அழகாகும். பத்தவே பத்தாதான், அதுக்கே டைம் பத்தாதான். நம்ம வாழ்க்கையில நடக்கிறத பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்மளை மேம்படுத்திக்கிட்டு போக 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 அதுக்கே நமக்கு டைம் பத்தாது. அதை கரெக்டா பண்ணோம்னா டிவி பார்க்க மாட்டோம், ஃபோன்ல எதுவும் பார்க்க மாட்டோம், அன்னெசரியா டைம் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இது இதுதான் சமநிலையில் வாழ்வதற்கான திறவுகோல். இது வந்து கவனிப்புன்னு சொல்லலாம், awareness, மைண்ட்ஃபுல்னஸ், இந்த மாதிரி வார்த்தைகள் வேற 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 யூஸ் பண்ணுவாங்க எல்லாரும். ஒரே விஷயம் கவனிக்கிறது, அவ்வளவுதான். கவனித்தல் என்ன மாதிரி கவனிக்கணும் அப்படின்னா ஆடியன்ஸ் மாதிரி, பார்வையாளர் மாதிரி கவனிக்கணும். அந்த கவனிக்கிறதுலையும் வந்துட்டு கருத்துக்களை உள்ள கொண்டு வராம, இவங்க சரி அவங்க தப்பு அதெல்லாம் கொண்டு வராம அமைதியா கவனிச்சா மட்டும்தான் சரிவா சரியான முடிவு எடுக்க முடியும். இப்ப எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து யாரையும் எனக்கு தெரியாது, ஜென்ரலா நான் பாக்குறேன், வெறும் கண்ணுல அப்படியே எந்த ஒரு இதுவும் இல்லாம நான் பாக்குறேன். அப்போ யார் நல்லா ஆடினா, யார் நல்லா ஆடலை, யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு என்னால கரெக்டா சொல்ல முடியும்.
அதே வந்து யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் அவங்க சைடு நமக்கு வெயிட்டேஜ் கூடும் இல்லையா? அதே மாதிரிதான் நமக்கு நம்ம லைஃப்ல நடக்கிற இன்சிடென்ட்ஸையும் நம்ம எந்த முன்முடிவுகளும் இல்லாம வெறுமனை ஒரு பார்வையாளர் மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சரியான முடிவை நம்ம எடுக்க முடியும். இப்ப எப்பயுமே பார்த்தோம்னா நம்ம மத்தவங்க பிரச்சனைக்கு நம்ம கரெக்டா முடிவு சொல்லுவோம் இல்லையா? யாராவது ஒருத்தவங்க ஃப்ரெண்டு வந்து பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சரியா நம்மளால கைட் பண்ண முடியும். ஆனா நம்ம பிரச்சனைக்கு நம்மளால கைட் பண்ணிக்க முடியாது. நமக்கு தப்பு தப்பா பண்ணிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்ம பிரச்சனை அப்படின்றப்போ ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம பாக்குறோம். நம்ம இந்த பிரச்சனையில இருந்து எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோட நம்ம அந்த பிரச்சனையை அணுகுறோம். அதனாலதான் நமக்கு வந்து பிரச்சனை அதிகமாயிட்டே போகுது. இதே ஃப்ரெண்டோடதுன்றப்போ அதை தூரத்துல நின்று தள்ளி நின்று நம்ம வந்து பாக்குறோம் அந்த பிரச்சனைய. அதனால நமக்கு என்ன முடிவெடுத்தா இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆகும் அப்படின்னு நமக்கு வந்து புரியுது. ஸோ அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நடந்த இன்சிடென்ட்ஸை எனக்கு நடக்குது, என்னோட பிரச்சனை அப்படின்னு பார்க்காம ஒரு பார்வையாளர் மாதிரி தள்ளி நின்று, கொஞ்சம் தள்ளி நின்று என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சோம் அப்படின்னா சரியான முடிவுகளை நம்ம சரியான நேரத்துல நம்மளால எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பார்வையாளரை போல நம்மளை சுத்தி நடக்கிறத விஷயங்களை நம்ம வந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். இப்படி வாழ இப்படி கவனிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த சமநிலையில நம்மளால வந்து வாழ முடியும். சமநிலையில் வாழ்றதுக்கான திறவுகோல் தான் வந்து இந்த awareness அப்படின்னு சொல்ற விழிப்புணர்வு, விழிப்பு நிலை இதெல்லாம். ஸோ இப்போ கொஷின்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இது இதுதான் இதை தான் நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன் awareness பத்தி. கொஷின்ஸ் இருந்தா கேளுங்க.
மேடம் கேக்குதுங்களா? நல்லா இருந்தது செஷன், ரொம்ப அற்புதமா கிளாஸ் சொன்னீங்க.
ஆ கேக்குது, சொல்லுங்க.
ஸோ டவுட் இருக்கிறவங்க கொஸ்டின் கேட்கலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிருக்கேன். மகாராஜா சார் எல்லாருமே அன்மியூட் பண்ணியிருக்கேன். யாருன்னா டவுட்னா டவுட் கேட்கலாம். சங்கர்லிங்கம் சார்.
இப்பதான் வந்தேன்.
எல்லாருக்குமே டவுட்
இப்பதான் வந்தேன் நான்.
சார் நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குதுங்க.
ஆ. உஷா மேடம், யாருக்குமே டவுட் இல்லையா? டவுட் செஷன்ல டவுட்டே இல்லையா? அந்த அளவுக்கு தெளிவா பேசிட்டாங்களா மேடம்?
புரியவே இல்லையோ என்னமோ தெரியல.
சுபா, மாசிலாமணி சார், அன்பு. இல்ல செஷன்ல புரியலனாலும் புரியலன்னு சொல்லலாம்ல. ஏன்னா ரெஸ்பான்ஸ்
புரியலன்னா ஏதாவது ஒரு பார்ட் புரியலன்னா சொல்லுங்க, சொல்லலாம். நான் சீக்கிரம் முடிச்சுட்டேன், சொல்லுங்க.
சங்கர்லிங்கம் சார் உங்களுக்கு?
நான் கரெக்டா இப்பதான் முடியுமா தான் உள்ள வந்தேன்.
சரி, ஓகே.
சரி சரி.
என்ன பேசுனாங்கன்னு தெரியாது.
இது மாசிலாமணி சார் பேசுங்க சார்.
சார் சூப்பரான கிளாஸ் சார். எதுவுமே வேர்ட் சொல்ல முடியாது. அருமையான கிளாஸ் சார் உண்மையாகவே. ரொம்ப நன்றிங்க அம்மா.
Thank you sir, நன்றி.
கண்டினியூ பண்ணுறதுன்னா கண்டினியூ பண்ணலாம் மேடம், இல்லை முடிச்சுக்கலாம். யாருக்கும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வைண்ட் அப் பண்ணிக்கலாம்.
சரி சரி, நான் ஆக்சுவலாக சீக்கிரம் தான் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது இன்னும் ஏதாவது புரியல அந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்றதுன்னா நான் சொல்றேன், கதைகள் ஏதாவது சொல்றதுனாலும் சொல்றேன். கேட்குறேன்னா கேளுங்க. ஏன்னா ரொம்ப லென்த்தியா எடுத்தோம்னா ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம டச் பண்ண முடியாது. அதனால சரி சொல்றதை ஷார்ட்டா முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக முடிச்சிட்டேன்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கே டவுட் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது கிளாஸ். ஆக்சுவலாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much. Recording off பண்ணிக்கிறேன்.
Thank you.
ஒரே நிமிஷம்.